என்ன தொடங்குது திருமந்திரம்? ஆ, மந்திரத்துக்கு வாங்க. போற்றுகின்றேன், போற்றுகின்றேன் புகழ்ந்தும் பல ஞானத்தை. போற்றுகின்றேன்னா போற்றல் என்பது இந்த இடத்துல காத்தல்ங்கிற பொருள்ல வருது. போற்றி புகழ்ந்திருந்து அந்த பொருள் கிடையாது. புகழ்ந்தும் பல ஞானத்தை, ஞானத்தை நான் எனக்குள் வைத்து காக்கிறேன். எதெல்லாம் வச்சுக்க, உங்களுக்கு செல்வம் வேணா எதை காப்பாற்றணும்? செல்வத்தை காப்பாற்றணும். ஞானம் வேணும்னா ஞானத்தை வச்சு காப்பாற்றணும். காக்கின்றேன், இறைவனை புகழ்கிறேன். தேற்றி தேற்றுகின்றேன் சிந்தை நாயகன் சேவடி. தேற்றுதல் என்பது இந்த இடத்துல தேற்ற தெளிவே திருவாசகம். தேற்றம் என்பது தெளிதல் என்ற பொருள்ல வரும். தேற்றுகின்றேன் சிந்தை நாயகன் சேவடி. தேற்றல் என்பது இந்த இடத்துல தெளிதல் என்ற பொருள்ல வரும். திருவாசகம் பிரமாணம். தேற்றனே தேற்ற தெளிவே, அந்த கேட்டல் சிந்தித்தல் தெளிதலோட சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தை தான் தேற்றுதல். சிந்தை நாயகன் சேவடி, என்னுடைய மனசுக்குள்ள இறைவன் திருவடியை நான் வந்து தேற்றுக தெளிதல் அடைஞ்சிருக்கிறேன், வைத்து காப்பாற்றுகிறேன். சாற்றுகின்றேன் அறையோ. பார்த்தீங்களா, அவர் சொந்த அனுபவமா சொல்றார். நான் இதை சாற்றுகின்றேன் அறையோ. அறையோனா கேளுங்கள்னு அர்த்தம். திருவாசகத்திலேயே அறையோங்கிற வார்த்தை இருக்குது, கேளுங்கள். சிவயோகத்தை ஏற்றுகின்றேன் நம் பிரான் ஓர் எழுத்தே. சிவயோகத்தையே நான் சொல்லுகின்றேன் கேளுங்கள். நம் பிரான் ஓர் எழுத்து. ஓர் எழுத்து என்பது இறைவனுடைய நாமத்தை சொல்லுவது, பிரணவ மந்திரத்தை சொல்லுகிறது. ஓம் என்ற பிரணவத்தை சொல்றார். அடுத்த மந்திரம் அதில் தான் தொடங்குது. அதனாலதான் அந்த ஓர் எழுத்துன்னு கொண்டு முடிக்கிறார். என்ன சொன்னாரு? நான் இந்த சமயம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் எனக்குள் காக்கிறேன். காக்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, நாம கொஞ்சம் அசந்தோம்னா இந்த சாதனங்கள் எல்லாம் நம்மளை விட்டு என்ன செஞ்சிடும், போயிடும். கிராமங்கள்ல அந்த பாத்ரூம் இருக்கும் தோப்புக்குள்ள, அதில் தென்னை மட்டையை போட்டு என்ன போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சுடுதண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க கிராமங்களில். அந்த தென்னை மட்டையை வந்து தேவையோ தேவையிலே ரெண்டு மட்டையை தூக்கிக்குள்ளே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எண்ணெய் இருந்துக்கிட்டே இருக்கும், கங்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
அந்த சூடு இருந்துட்டே
திடீர்னு யாராவது சம்மந்தம் இல்லாமல் வந்து குளிக்கிறேன்னா சுடுதண்ணி இருக்கு குளிச்சுடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கங்கு போயிட்டுன்னா எப்போ இருந்து ஆரம்பிக்கணும்?
மறுபடியும் திரும்ப முதல்ல இருந்தே ஆரம்பிக்கணும்.
ப்ராசஸ் வந்து எதுலேருந்து பிகினிங்லேருந்து வரணும். ப்ராசஸ் கெடாமல் இருக்கணும்னா எது இருந்துகிட்டே இருக்கணும்? கங்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த தொடர்புலேயே இருக்கணும். அதான் போற்றுதல்னா அதுதான். அதான் அவர் சொல்கிறாரு, நான் காக்கு ஞானத்தை காக்கிறேன், புகழ்கிறேன், நான் தெளிவாக இருக்கிறேன், இறைவன் திருவடியை சிந்தையில் தெளிவாக வச்சிருக்கிறேன், நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், சாற்றுகின்றேன், அதை உங்களிடத்து சொல்லுகிறேன் கேளுங்கள். சிவயோகத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள், ஏற்றுகின்றேன், இறைவனுடைய நாமத்தை ஓரெழுத்து மந்திரத்தை நான் சொல்லுகிறேன் என்று அடுத்த மந்திரத்துக்கு தொடக்கம் கொடுக்கிறார். அடுத்த மந்திரம் ஓரெழுத்தாலே உலகெங்கும் தானாகி. ஓரெழுத்து என்பது ஓம் என்ற மந்திரத்தை குறிக்கும்.
இந்த மந்திரத்துல சிவ தத்துவங்களை சொல்றார். சிவ தத்துவம் எதுலான்னு சொல்லுங்க. நாதம், விந்து, சாதாக்கியம், மகேஸ்வரம், சுத்த வித்தை, இந்த அஞ்சையும் சொல்றார் இந்த மந்திரத்தில். நாதம் ஒன்று, நாதம் ரெண்டு, விந்து மூன்று, சாதாக்கியம் நான்கு, மகேஸ்வரம் ஐந்து, சுத்த வித்தை. இதை லயம் போகம் அதிகாரம் என்று பிரிப்பாங்க. நாதமும் விந்துவும் லயம். லயம்னா ஒடுக்கம். சாதாக்கியம் என்பது போகம். அதுக்கு கீழே வர்றதெல்லாம் அதிகாரம். இந்த லயம் போகம் அதிகாரமும் இதுக்குள்ள இருக்குதுன்னு சொல்றாங்க. ஓரெழுத்தாலே உலகெங்கும் தானாகி என்பது லயம். பிரணவ மந்திரமே இந்த உலகத்தை இயக்குகிறது. ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. ஓம் என்ற மந்திரம் தான் இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறது. பிரபஞ்சம் முழுவதும் என்ன நிறைந்திருக்கிறது? ஓம் என்ற மந்திரம் தான் நிறைஞ்சிருக்குது, எங்கு வியாபித்திருக்கிறது. நீங்க ஒரு சர்பத்து வாங்கி குடிச்சிட்டு அந்த சர்பத்து பாட்டில் காற்றுக்கு நேர் போட்டு பாருங்க, என்ன சத்தம் வந்துட்டே இருக்கும். அதுக்குள்ள காற்று போச்சுதுன்னா ஓங்கிற சத்தம் வரும். நான் மதுரையில் படிக்கும்போது எண்பத்தி அஞ்சு வருஷம் பார்த்துடுங்க, எண்பத்தி அஞ்சு சைவ சித்தாந்தி சொல்றார், உங்களை சுத்தி ஓம் என்ற சத்தம் இருக்குது, நான் இப்போவே உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்ட்டு ரெண்டு காதையும் அடைச்சிக்கிடுங்க, ஓங்கிற சத்தம் கேட்கும். அடைச்சு பாருங்க, நீங்க சொல்லவே வேண்டாம், கேக்குதா? எண்பத்தி அஞ்சுல ஒருத்தர் செய்து காட்டினார். ரெண்டு காதையும் அடைச்சுன்னா என்ன சத்தம் கேட்கும்? பிரபஞ்சம் முழுவதும் என்ன ஓசை, அதுதான் பிரபஞ்சத்தை இயக்குகிறதுங்கிறார். அது லயம். அடுத்தது ஈரெழுத்தாலே இசைந்தங்கு இருவாய், அது போகம். அது அம்மையப்பர், ஈரெழுத்து சிவ சிவ கடவுள். மூவெழுத்தாலே முளைக்கின்ற ஜோதியை, மூவெழுத்துன்னு சொல்லும்போது அதிகாரத்துக்கு போயிடணும். இறைவன் லயமாக இருக்கிறான் என்பதை ஓம் என்ற மந்திரத்தால சொன்னாரு. போகமாக இருக்கிறான் என்பதை இரண்டு எழுத்தால சொன்னார். அதை வந்து நீங்க அகரம் உகரம் என்று சொல்லணும், சிவன் சொல்லக்கூடாது. அகரம் உகரம். அகரம் சிவம், உகரம் யாரு? சக்தி. அடுத்தது மூன்றெழுத்து எதா மாதிரி? அகரம் உகரம் மகரம். மகரம் தான் மூன்று எழுத்து. ஓங்காரத்தை பிரிச்சிங்கன்னா நாதம் விந்து அகரம் உகரம் மகரம். சரியா? ஐந்து எழுத்துக்கள். அங்க அதிதெய்வங்கள் எத்தனை? அஞ்சு. சிவ தத்துவத்தோட இணைச்சு படிக்க சொல்றாங்க உரையாசிரியர்கள். சைவ சித்தாந்தம் தெரியாத யாரும் இந்த மந்திரத்தையெல்லாம் பேசவே முடியாது. இல்லைன்னா சும்மா சொல்லிட்டே இருக்கலாம். ஓரெழுத்து ஈரெழுத்து. மூவெழுத்தாலே முளைக்கின்ற ஜோதியை மாவெழுத்தாலே மயக்கமது உற்றது. மா எழுத்துன்னா மகரம் என்ற ஆணவமலத்தை குறிக்கிற எழுத்து.
சைவ ஐந்து எழுத்துல எது மகரத்தை குறிக்கும்? இந்த எந்த எழுத்து ஆணவ மலத்தை குறிக்கும்? மகரம். மகரம் அதான் மா என்ற எழுத்து. மகரம் என்ற எழுத்தை மா எழுத்துன்னு சொல்றாங்க. நீங்க பெரிய எழுத்துன்னு சொல்லி மா எழுத்து, ஐந்து எழுத்துல பெருசு சிவம், அதனால சி எழுத்துக்கிறேன்னு எடுத்தீங்கன்னா பொருள் பிழை வரும். சொல்லி பாருங்க. மாவெழுத்தாலே மயக்கம் அது உற்றதேங்கிறார். சிகரம்ங்கிற எழுத்தினால மயக்கம் வந்ததுன்னு பொருள் சொல்லுவீங்களா? சொன்னீங்கன்னா சுடுதண்ணி மூஞ்சில ஊற்றி விட்டுருவாங்க. புரியுதா? மா எழுத்துங்கிறது எதை குறிக்குது? ஆணவ மலத்தை குறிக்கிற மகரம் என்ற எழுத்து. வேணா ஒரு எழுதுங்க, நான் ஈரோடு வகுப்புல சொன்னதை உங்களுக்கே சொல்றேன். சி சிவன், ஒரு பார் போட்டு மருத்துவன், வ சக்தி, ஒரு பார் போட்டு மருத்துவருடைய சிகிச்சை ஆற்றல், எனர்ஜி ஆற்றல். அடுத்தது ய சிவய நம சொல்றனுங்க. அடுத்தது ய ஆன்மா, ஒரு பார் போட்டு நோயாளி. சைவ சித்தாந்தப்படி உயிர் யாரு? நோயாளி. அதனாலதான் இறைவனுக்கு மருத்துவன்னு பேர். என்ன என்ன ஈசர்? மருந்தீசர், வைத்தியநாதன். இறைவனுக்கு பேர் என்னது? அப்ப நோயாளி யாரு? நம்ம தான். அடுத்தது என்னது? ந நகரம். நகரத்துல சைவ சித்தாந்தம் மூணு பொருளை சொல்லுது. ஒன்று மறைப்பு, ரெண்டு வினை, மூன்று மாயை. பார் போட்டு மருந்து. நமக்கு இறைவன் தர்ற மருந்து மூணு. ஒன்று அம்மை மறைப்பு சக்தியா இருக்கும். ரெண்டு வினை மருந்து தான் சைவ சித்தாந்தப்படி. ஒவ்வொரு நாளும் வினையை அனுபவிக்கும் போது நீங்க மாத்திரை சாப்பிடும்போது என்ன நினைச்சு சாப்பிட்றீங்க? இந்த மருந்தால் என் நோய் நீங்கும். அப்ப வினையை அனுபவிக்கும் போது என்ன நினைச்சு அனுபவிக்கணும்? இந்த வினையினால் என்னுடைய ஆணவமல நோய் என்ன செய்யும்? குறையும். என்னுடைய வினைகள் நோய் தீரும். சைவ சித்தாந்தம் வினையை எதாகத்தான் சொல்லுகிறது? மருந்து. மாயையும் என்னதுதான்? மருந்து தான். ஏதோ ஒன்றை பார்த்து உங்களுக்கு மயக்கம் வந்தால், மயக்கம் வந்த பிறகு பொருளே பொருள் முடிக்கும் போகமும் மருளே மருளின் தெருளே. மருளுக்கு பிறகு தெருள் வரும். தெருள் வரணும்னா என்ன வரணும்? மருள் வரணும். தெருள் வரணும்னா மருள் வரணும். இப்போ வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வை, எனக்கு கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு மகன் கேட்டு தான் அம்மா கல்யாணம் பண்ணி வைக்குது.
எல்லாம் குடும்பம் எல்லாம் ஆன பிறகு, குழந்தை குட்டிகள் எல்லாம் ஆன பிறகு என்ன சொல்கிறான் அம்மாட்ட?
யாரு?
நீ சும்மா இருந்திருக்கலாம், என்னை கொண்டு சிக்க வச்சு இப்போ பாரு, ஒரு ஒரு வேலையும் பார்க்க முடியல, ஒரு ஒரு பக்கம் மனைவிட்டு இருந்து போன் வருது, ஒரு பிள்ளைகிட்ட இருந்து போன் வருது சொல்கிறாங்களா இல்லையா? இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் என்ன புலம்புறோம்னா, இப்போ மகனுடைய கடமைகளெல்லாம் யாருக்கு வருது?
நீங்க தான்.
ஆமாம், மருமகளுடைய தம்பி கூட மட்டும் ஆறு நாள் கோயம்புத்தூர் போயிருக்கிறேன். வெள்ளிக்கிழமை தோறும் போக வேண்டியது, சாயங்காலம் வகுப்புக்கு வர வேண்டியது. அது சந்தோஷமாக தான் நான் செய்கிறேன். அப்போது நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு பந்தம் வந்தாலே யாருக்கு பந்தமாகுது? நமக்கு பந்தமாகுது. உண்டா இல்லையா? ஆ, அந்த பந்தங்களாக வந்து கொண்டிருக்கோம். அதனால் அந்த என்ன எழுதுனீங்க?
மருந்து மறைப்பு வினை
ஆ, அடுக்கடை என்ன ஒரு எழுத்து என்னது மிச்சம்? அதான் நோய். அதுக்காக சொன்னேன், உயிருக்கு அதுதான் நோய். உயிருக்கு ஒரே ஒரு நோய் தான். நீங்கள் யார்கிட்டையும் போய் எனக்கெல்லாம் எந்த நோயும் மாஸ்டர் செக்கப் பண்ணிட்டேன், டாக்டர் ஞானசம்பந்தம் டாக்டர் சொன்னார் எனக்கு ஒரு நோயும் இல்லைன்னு சொல்லிட்டே கூடாது. சைவ சித்தாந்தப்படி நீங்கள் எல்லாரும் யாரு தான்? ஒன் ஆஃப் the patient. புரியுதா? எல்லாருமே பேஷண்ட் தான், எல்லாருமே நோயாளிக தான் சைவ சித்தாந்தப்படி. இறைவன் டாக்டர், அம்மை அம்மை வந்து டாக்டருக்கு உதவி செய்யக்கூடிய நர்ஸு.
ஆற்றல்
புரியுதா? அடுத்தது உயிர் யாரு?
நோயாளி.
நோயாளி. எல்லா உயிர்களும் நோயாளிகள். நாங்கள் நோயாளி இல்லைன்னு சொல்கிறது தான் வகுப்புக்கு வந்தோம் அப்படின்னு கேட்கக்கூடாது. நோயாளி ஆக்குவோம். நோயாளி நோயாளியாக இருக்கிறீங்க, யாரை ஆக்குவோம்?
நோயா நல்லா
நோயை நீக்குவோம். மருந்து என்னது? மறைப்பு சக்தி மருந்து, வினை மருந்து, மாயை மருந்து.
வினை
நோய் டிசீஸ் என்னது?
ஆணவம்
ஆணவ மரம் தான் டிசீஸ், நோய். டயக்னோஸ் பண்ணி பார்த்ததுல உங்களுக்கு என்ன நோய் இருக்குது? ஒரே ஒரு நோய் தான்.
ஆணவ மலம்
ஆனால் சைவ சித்தாந்தத்துக்கு சிறப்பு, எல்லா உயிருக்கும் ஒரு நோய் தான், எல்லா உயிருக்கும் ஒரே மாதிரி மருந்து தான், எல்லா உயிருக்கும் ஒரே டாக்டர் தான், எல்லா உயிருக்கும் ஒரே நர்ஸு தான். எப்படி சைவ சித்தாந்தம் அப்படின்னு வையாபுரி ஐயா சொல்கிறார். இது ஈரோட்டில் சொல்லி கொடுத்தேன் சார். வையாபுரி ஐயா இப்படி ஒரு கண்டுபிடிப்பை என்ன செஞ்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறார். ஈரோட்டு வகுப்புல இதை சொன்னேன். அதே திரும்ப எழுதுங்க. அதே ஐந்து எழுத்தை ஒன் பை ஒன்னா எழுதுங்க, ஒன் பை ஒன்னா எழுதுங்க. சி அருள். இந்த சி வந்து அந்த பொருள், பரம்பொருள். அடுத்தது வ அருள்.
வ
அடுத்தது ய தெருள்.
ய
தெருள்னா தெளிய வேண்டிய உயிர்னு அர்த்தம். அடுத்தது
ந
ந மருள். அதாவது பேஷண்ட்டை பேஷண்ட்டை மயக்கத்தில் தானே வைக்கணும் சார். பேஷண்ட்டை மயக்கத்தில் வச்சாதான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். நம்மளையெல்லாம் இறைவன் எதில் வச்சிருக்கிறாரு?
மயக்கம்
மயக்கத்தில் வச்சிருக்கிறார்.
ஹாஸ்பிட்டலில் வந்து அனஸ்தீசியா லிமிட்டடாக கொடுப்பாங்க. நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்கிறாரு? Unlimited anaesthesia. நமக்கு என்ன அனஸ்தீசியா? Unlimited anaesthesia. நம்மளுக்காவது ஓரளவு அனஸ்தீசியா போயிருக்குது, மயக்கம் போயிருக்குது. இன்னும் வேற ஆட்கள்கிட்ட போய் சித்தாந்த வகுப்புக்குவா அதுக்குவான்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து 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 அப்படி நம்மளை நம்மளை திருப்பிடுவோம். நீ போய் என்ன சாதிச்சுட்ட, நீங்கள் என்ன குடும்பத்தோட மோட்சத்துக்கு போயிட்டீங்களா, நீ என்ன பெரிய ஞானியா, நீ சிவபெருமான் நேரில் பார்த்துட்டியா அப்படின்னு கேட்பான். ஏன்னா அவன் எதில் இருக்கான்? நம்மளை விட ஓவர் மயம். நம்மளுக்காவது லிமிட்டட் அனஸ்தீசியா. நம்மளுக்கு சித்தாந்த வகுப்புக்கு வர்ற அன்னைக்கு அனஸ்தீசியா எடுத்துடுறாரு இறைவன். திருமுறை வகுப்புக்கு வர்ற அன்னைக்கு எதை எடுத்துடுறாரு? திரும்ப இன்ஜெக்ஷன் போட்டுவிட்டு அனஸ்தீசியாவில் விட்டுறாரு. இருபத்தொம்போது நாள் அனஸ்தீசியா.
இல்லைங்கய்யா, ஜாலியா இருக்கிறாங்க. ஜாலியா
ஜாலியாக இருக்கிறாங்க. ஆ உமாபதி சிவத்துக்கிட்ட ஞானிகள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்காங்க. ஒரு பாடல் சிவபிரகாசத்தில் இருக்கு, ஞானிகள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்குறாரு. சாமியை பற்றியே நினைப்பெல்லாம் ஊருக்குள்ள நிறைய பேர் சந்தோஷமா சுத்துறாங்கல்ல, அதே மாதிரி ஞானிகள் இருப்பாங்கன்னு ஒரு பாட்டில் சொல்றாரு உமாபதி சிவன் சொல்றார். அவர் அவர் ஸ்டைலில் சொல்றாரு, நான் என் ஸ்டைலில் சொல்றேன். புரியுதா? ஞானிகள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால் என்ன சொல்றாரு? சாமியை பற்றி எந்த நினைவுமே இல்லாமல் ஊருக்குள்ள நிறைய பேர் ஜாலியாக இருக்காங்கல்ல, அதே மாதிரி இவங்க சாமியை வச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க அப்படிம்பாரு. சரியா? அதனால் இது எவ்வளவு அழகா இருக்குது. என்ன ஒண்ணு மிச்சம், என்னது? இருள். எத்தனை எழுத்துல முடிச்சு விட்டார் எல்லாத்தையும். ஆமா, அதாவது உயிர் சி சிகரத்தோட சேர்ந்தா பொருள் கிடைக்கும். அப்படி வாங்க. அடுத்தது உயிர் வகரத்தோட சேர்ந்தா அருள் கிடைக்கும். பிளஸ் யகரம் போட்டுக்கணும். இது கீழே கடைசியில் எழுதியிருக்கு பிளஸ் யகரம். இந்த யகரத்தை எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணணும். உயிர் நகரத்தோட சேர்ந்தா மருள் கிடைக்கும். இந்த நகரத்தோட சேர்ந்தா உருள் மக உயிர் மகரத்தோட சேர்ந்தா இருள் கிடைக்கும். இவ்வளவுதான் சார் ரகசியம். நீங்க எத்தனை வருஷம் படித்தாலும் ரகசியம் இவ்வளவுதான். ரகசியத்தை சொல்லக்கூடாதுன்னு என்ன செய்தாச்சு? சொல்லியாச்சு. சரியா? இனி வந்து நீங்கள் பொறுமையாக உணவு அருந்துங்க, பொறுமையாக படிங்க. நானும் உங்கள் கூட சாப்பிட்றேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றேன். கொஞ்சம் சொல்லிட்டு போங்க, யாரும் சொல்லாமல் போயிடாதீங்க. வந்து அந்த திருமந்திரத்தை பத்து நிமிஷத்தில் சொல்லி தந்துடுறேன், கிளம்பலாம். சரியா?
அந்த நோட்ல கையெழுத்து, நோட்ல கையெழுத்து.
எந்த நோட்ஸு? நோட்டு கையெழுத்து நோட்டு வந்திருக்குது, இந்தாங்க. இதில் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிருங்க தம்பி. எல்லாத்தையும் பேர் எழுதி கையெழுத்து போட சொல்லி எந்த பக்கமும் கவனமாக பார்த்து வாங்கி. எந்த பக்கமும் பொருள் எடுக்கக்கூடாது, நுண்ணிய என்று பொருள் எடுக்கணும். நுண்ணிய ஞானம் மிக நுண்மையானது என்பதனால் சித்து அம்பலம் சிற்றம்பலம். சின்ன அம்பலம்னு சொல்லக்கூடாது. இறைவன் சார்ந்த எதையுமே சிறியதுன்னு சொல்லக்கூடாது. ம் நோக்கரிய நோக்கே அந்த நுண்ணுணர்வை தான் நம்ம சிற்றம்பலம்னு சொல்றோம். சித்து அம்பலம் சிற்றம்பலம், நுண்மையான அம்பலம், நுண்ணிய பரவெளிம்பாங்க.
நுண்ணிய பரவெளி என்று எழுதுவார் பண்டிதமணி கதிரேசனார். தேவர் உரைகின்ற சிற்றம்பலம் என்றும் தேவர் உரைகின்ற சிதம்பரம் என்றும். சிற்றம்பலத்தை எதா பார்க்கிறோம்? அந்த மந்திரம் என்ன சார் சொல்லுதுன்னா ஒரே விஷயம்தான். சிற்றம்பலங்களாம் திருச்செல்லம் திருச்சிற்றம்பலங்களாம் சிதம்பரங்களாம் எல்லாத்துக்கும் பொருள் ஓம் என்று மந்திரங்கிறன்னு அர்த்தம் சொல்ல போறார். எல்லாமே ஓரெழுத்தை தான் குறிக்கும்னு சொல்ல போறார். ம் தேவர் உரைகின்ற சிற்றம்பலம் என்றும் தேவர் உரைகின்ற சிதம்பரம் என்றும் தேவர் உரைகின்ற திரு அம்பலம் என்றும். திரு என்ற இடத்துக்கு அருள் என்று பொருள். இந்த இடத்தில் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும். அங்க திரு என்பது அருளையும் குறிக்கும், வீடு பேற்றையும் குறிக்கும். திரு எய்திட்டிலேன் மாணிக்கவாசகர் சொல்றாரு, திரு எய்திட்டிலேன். அங்கேயும் அதே மாதிரி தான் அருள் வீடு பேரு. அருள் வீடு பேரே அருள் தானே, அருள் செய்யாம வீடு பேர் வருமா? அதான். அதனால திரு அம்பலம் என்பது அருள், அருள் இருக்கின்ற அம்பலம் என்றும் தேவர் உரைகின்ற தென்பொது ஆமி. தென் என்பது இந்த இடத்தில் என்ன பொருளை தரும்னா, தென் என்பது இந்த இடத்துல ஞானத்தை குறிக்கும், ஞானத்தை குறிக்கும். தென் என்பது ஞானத்தை குறிக்கும். அதிலிருந்து வருவதுதான் தென் என்பது ஞானத்தை குறித்து தான் தட்சிணாமூர்த்தி என்று வருவது. தெற்கு பார்த்திருக்கிறதுனால மட்டும் அவர் தட்சிணாமூர்த்தி கிடையாது. அவர் என்ன கடவுளாகவும் இருக்கிறாரு? ஞான கடவுளாகவும் இருக்கிறார். தென்முக கடவுள் என்பது தெற்கு நோக்கி இருக்கிறார் என்று மட்டும் பொருள் அல்ல, என்ன பொருளும் தரும்? ஞானமுக கடவுள் என்ற பொருளையும் தரும். தேவர் உரைகின்ற தென் அம்பலம் எல்லாம் எந்த திசை நோக்கி தான்? தெற்கு திசை நோக்கி. அது ஞானத்தை குறிக்கின்ற பொது இடமாகிறது. அப்போ அந்த ஓம் என்ற மந்திரம்தான் அல்லது அருள்தான் சிற்றம்பலமாக இருக்கிறது, சிதம்பரமாக இருக்கிறது, திரு அம்பலமாக இருக்கிறது, தென் பொதுவாக இருக்கிறதுன்னு பொருள் சொல்லணும். அவ்வளவுதான் அதற்கு பொருள். சரியா? ஆமே பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம். அடுத்த மந்திரம் ஆமே பொன்னம்பலம். ஆமே என்றால் ஆகும்னு அர்த்தம். அதாவது இறைவன் ஆன்மாக்களுக்கு கொடுக்கின்ற ஞானம்தான் பொன்னம்பலமாக இருக்கிறது. அந்த பொன்னம்பலம் ஆனந்தத்தை தருகிறதுன்னு அர்த்தம். பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம் ஆமே, திருக்கூத்து தனவரத தாண்டவம் ஆமே, பிரளமையாகும் அத்தாண்டவம் ஆமே, சங்காரத்து அருந்தாண்டவங்கள் ஆமே. ஆமே ஆமே என்றால் ஆகும்.
சபரி போயிட்டு ஸ்கூல்ல இருக்காங்க.
ஆ ஆ ஆகும் என்று பொருள். ஆமே பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம். ஞானமே பொன்னம்பலத்தில் நடராஜராக இருக்கிறது. நடராஜரையே ஞானமா நடராஜர்னு தானே சொல்றாங்க.
நம்ம திருமடத்தில் நடராஜர்னு சொல்ல மாட்டாங்க, ஞானமா நடராஜர்னு தான் சொல்லுவாங்க.
ஆனந்தம்.
அவர் ஞான வடிவமாக அற்புதமாக ஆனந்தமாக இருக்கிறார். அதனால்தான் மாணிக்க வாசகர் அந்தமிலா ஆனந்தம் என்று சொன்னார்.
அணிவுற்று
அதனால்தான் உண்மை விளக்கத்தில் மனவாசம் கிடந்தார். மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து தானந்தமான இடத்தே அப்படிங்கிற மந்திரத்தில் ஆனந்தம்ங்கிற வார்த்தையை மனவாசம் கிடந்தார் பயன்படுத்தினார்.
ஆனந்தமான மொந்து அருந்த
ஆ மாயைதனை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமைக்கி நேயத்தால் ஆனந்த வாரிதியில் ஆன்மாவை
அழுத்து
ஆன்மாவை தான் அழுத்தல்தான் எந்தையார்
அழுத்தல் தான் எந்தையார்
எந்தையார்
பரதம்.
பரதம்தான் என்று சொல்றார்.
பரதம்தான்.
எனவே அந்த பொருளில் அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளணும். ஆமே திருக்கூத்து அனவரத தாண்டவம். அனவரத தாண்டவம் என்றால் இறைவன் எப்போதும் ஆடுகின்ற நடனம், எப்போதும் ஆடுகின்ற தாண்டவத்தை அனவரத தாண்டவம்னு சொல்றார். அது வந்து என்ன தாண்டவம்னா தூல நடனம். உலகம் படைக்கப்பட்ட பிறகு இறைவன் ஆடுகின்ற நடனம் அனவரத தாண்டவம். எப்போதும் ஆடிக்கொண்டிருப்பது. ஐந்தொழில் ஏற்றுவதற்காக இறைவன் இயங்குவதை என்ன தாண்டவம் சொல்றோம்? அனவரதம், எப்போதும் ஆடுகின்ற தாண்டவமாக சொல்றோம். ஆமே பிரளயமாகும் அத்தாண்டவம். அடுத்தது அந்த பிரளயத்து பிரளயத்தை நிகழ்த்துகின்ற போது ஒரு தாண்டவத்தை ஆடுகிறார். ஆமே பிரளயமாகும் அத்தாண்டவம். அந்த மந்திரத்தினுடைய பொருள் எங்க இருக்குன்னு பாருங்க. இந்த திருமந்திரத்துக்கான பொருள் எத்தனாவது பக்கத்தில் இருக்கு? நான் ஏதாவது குழப்பி விட்டுருவாங்கன்ட்டு அந்த புக்கை கொண்டு வந்தேன், அப்புறம் வீட்டில் கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
நூற்றி எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு
நூற்றி ஆ திருமந்திர புக்கு காலையில் வச்சுருந்தேன். எத்தனாவது மந்திரம்?
எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலாவது மந்திரம். பொன்னம்பலமாகிய சிதம்பரத்தில் இறைவன் நிகழ்த்துகின்ற ஞானக்கூத்து. பார்த்தீங்களா என்ன வார்த்தை போட்டிருக்காங்க? ம் ஆனந்தமாயிருக்கும். மேலும் அந்த திருக்கூத்து ஊழிக்காலம் வரையிலும் தொடர்ந்து செயல்படும். அனவரதம். எதுவரை?
ஊழிக்காலம்.
பேரூழி வருவரைக்கும் அந்த நடனம் நடக்கும். மேலும் சர்வசங்கார காலத்திற்கு பின் உலகை தோற்றுவிக்கும் இந்த திருக்கூத்து தொழில்படுவதாய் அமையும். அதற்கு பிறகு சர்வசங்கார காலத்துக்கு பிறகு உலகத்தை மீண்டும் படைப்பதற்கு புனர் உற்பவம் செய்வதற்கும் இறைவன் என்ன என்ன செய்கிறார்? நடனத்தை நிகழ்த்துகிறார் அப்படின்னு சொல்றார். ஆமே பிரளயமாகும் அத்தாண்டவம் ஆமே சங்காரத்து அருந்தாண்டவங்களே என்று ஞானத்தால் ஆனந்தத்தை தருவது, எப்போதும் நடனம் நிகழ்த்துவது, பிரளயத்தை நிகழ்த்துவது, பிரளயத்துக்கு பின்பு இந்த உலகத்தை படைப்பது எல்லாவற்றையும் எதாகவே பார்க்கிறாரு? நடராஜருடைய நடனமாக பார்க்கிறார். சைவ சித்தாந்தம் இதை ரொம்ப சுருக்கமாக சொல்லும். தூல நடனம், சூக்கும நடனம், அதிசூக்கும நடனம். இது அப்படியே சைவ சித்தாந்தத்தில் இருக்குது, வேற வடிவத்தில் இருக்குது. எங்க சொல்றாரு? தூல நடனம் என்பது திருக்கோயில் இருக்கக்கூடிய திருமேனி நடனம், தூல நடனம். திருக்கோயில் இருக்கிற நடராஜருடைய நடனம் எல்லாம் என்ன நடனம்? தூ கண்ணுக்கு பார்த்தா தூல நடனம்.
தூள நடனம்.
கண்ணால் பார்க்க முடிந்தால் தூல நடனம். கோயிலில் இருக்கிற எல்லா நடராஜருடைய நடனமும் என்னதுதான்? தூலம் என்றால் பெரியதுன்னு அர்த்தம், கண்ணுக்கு நல்லா தெரியுதுன்னு அர்த்தம். சூக்கும நடனம் என்பது இறைவன் பிரளயத்திற்கு பின்பு உலகை மீண்டும் படைப்பதற்காக செய்கின்ற செயல்கள். சூக்கும நடனம் என்பது இறைவன் பிரளயத்திற்கு பின்பு புனருற்பவம் செய்வதற்காக இறைவன் நிகழ்த்துகின்ற செயல்களெல்லாம் என்ன நடனம்?
சூக்கும
சூக்கும நடனம். இதுல அதிசூக்கும நடனத்தை வெளிப்படையா திருமூலர் சொல்லலை, இந்த மந்திரத்துல சொல்லலை. அடுத்தது அதிசூக்கும நடனம். அதிசூக்கும நடனம் என்பது உயிர்களினுடைய ஆறாம் ஆதாரத்தில் இருந்து கொண்டு உயிர்களுக்கு அறிவை தூண்டுதல். உயிர்களின் ஆறாம் ஆதாரத்தில் இருந்து கொண்டு உயிர்களுக்கு எதை தூண்டுதல்? அறிவை தூண்டுதல். திருவாசகத்துல மாணிக்க வாசகர் இதை ஒரு இடத்துல ரெண்டு நடனத்தை சொல்றார். தில்லை மூதூர்
ஆடிய திருவடி
தூல நடனம், தில்லை மூதூர் தூல நடனம், பல்லுயிர் எல்லாம் அதிசூக்கும நடனம்.
பயின்றன
ரெண்டுக்கு இடையில எந்த நடனம் பார்த்துக்கிடணும்?
சூக்குமன்
சூக்கும நடனத்தை பார்த்துக்கிடணும். அந்த தில்லை மூதூர் ஆடிய திருவடி தூல நடனம், பல்லுயிரெல்லாம் பயின்றனங்கிறது அதிசூக்கும நடனம்னு ஏன் வருதுன்னா, தில்லையில் அவர் நடனம் ஆடுகிறார், அது தில்லை நடராஜருடைய நடனமாக மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனால் உயிரில் ஆடுவது ஏன் அதிசூக்கும நடனமாகிறது என்றால், அவர் வந்து ஒரு சித்து பொருளாகிய உயிரில் இருந்துக்கிட்டு அந்த உயிரினுடைய எதை தூண்டுறாரு?
அறிவை
அறிவை தூண்டுறதுனால அது பெஸ்ட் ஆயிடுது. புரியுதா உங்களுக்கு? அது வந்து அதிசூக்கும நடனமாகி விடுகிறது. இறைவனுக்கு வந்து ரெண்டு பணிகள் முக்கியம். சடப்பொருளை அதன் தன்மை கெடாது பார்த்து கொள்ளுதல், சித்து பொருளை அறிவை தூண்டுதல். இதுதான் சாமிக்கு முக்கியமான டியூட்டி. ரெண்டே தான். சடப்பொருள் அதனுடைய பூமி பூமியா இருக்கணும். அருக்கனின் சோதி,
அமைத்தோன் நீரில்
அருக்கனின் சோதி இருக்கணும், அது சாமி வேலை. நீரில் அருக்கரின் சோதி அமைத்தோன் காண்க.
நீரில் தன்மை வைத்தோன்
அடுத்தது நீரா வேற எதுமா?
மதியம்
மதியில் தன்மை வைத்தோன் காண்க. என்ன விட்டா என்ன குழப்பி விட்டுருங்க போல எல்லாருமே சேர்ந்து, புரியுதா? மதியில் தன்மை வைத்தோன் காண்க. அது நல்லா கவனிக்கணும். ஒரே சாமி தான், ஒரே சடப்பொருள் தான். சந்திரனா இருக்கும்போது குளிரணும், சூரியனா இருந்தா சுடணும். இதுதான் சாமி எதில் செய்கின்ற வேலை, சடப்பொருளில் செய்கின்ற வேலை. ஆனால் உயிருக்கு செய்யும் போதெல்லாம் அது எதாக நடராஜருடைய நடனமாக மாறிவிடுகிறது. சித்து பொருளோடு இருக்கும்போது தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி, அதனால் அதிசூக்கும நடனமாகிறது. சரியா? அதையெல்லாம் இதில் அழகாக சொல்லியிருக்கார். அற்புதமான திருமந்திர பாடப்பகுதி இன்னைக்கு ரொம்ப சூப்பரான பகுதி. அடுத்தது அர்ச்சனை. இப்பதான் தந்திரம் மாறுது. சரியா? இந்த அர்ச்சனைங்கிறது நான்காம் தந்திரத்தில் வந்துடும். அசபைங்கிறது எதில் வருதுன்னு செக் பண்ணிடலாம். எய்து வழிப்படியில் எய்தாதது இல்லை. அர்ச்சனையில சொல்றார். எய்தி, எய்தி என்பதற்கு அன்பால் அர்த்தம். அன்பினால் வழிபட்டால் அடைய முடியாதது எதுவுமே கிடையாதுங்கிறார். அன்பு அடைந்து வழிபாடு செய்யணும். நாம் செய்கின்ற வழிபாடுகளிலெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதற்கு என்ன பேரு சித்தாந்தத்துல?
உபாயம்.
காமிய உபாய வழிபாடு, உபாயச்சரியை, உபாயக்கிரியை. எதிர்பார்த்து வழிபாடு செய்கிறோம். நான் இந்த விளக்கு வைக்கிறேன், எனக்கு இது பரிகாரமாக வர வேண்டும். என்னை ஜோதி ஜோதிடர் இத்தனை நாட்கள் கோயிலுக்கு செல்லும்படியாக சொல்ல சொன்னார், அதனால் வந்திருக்கிறேன். இதெல்லாம் எதில் வந்துடும்? உபாய காமிய வழிபாட்டில் வந்துடும். ஆனால் அன்பினால் வருகின்ற வழிபாடு என்ன வழிபாடு கிடையாது, காமிய வழிபாடு கிடையாது. கண்ணப்பர் செய்தது காமிய வழிபாடு அல்ல, நிஷ்காமிய வழிபாடு. காமிய வழிபாடாக இருந்திருந்தால் கண்ணப்பர் வந்து கண்ணை கொடுக்குற அளவுக்கு போயிருக்க மாட்டார். நான் வந்ததே பேங்க்ல பணம் எடுக்க தான், ஆனால் நீங்கள் என்னென்னா என்னுடைய அக்கௌண்ட்லேயே கை வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு பெரிய பணக்காரரை தேடி போகிறோம். தம்பி ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் செலவு கொடுத்துட்டு போங்கன்னா எப்படி இருக்கும்? ஆனால் கண்ணப்பர் கொடுத்தாரே, கண்ணப்பர் அவர் அக்கௌண்ட்லேருந்து பணம் கொடுத்தார்ல, அதுதான் புரியுதா? கண்ணப்பர் தன்னுடைய பொருளை கொடுக்க ரெடியாக இருந்தார். நாம் யாருடைய பொருளை எடுத்துக்கொள்வதில் கவனமாக இருக்கிறோம்? இறைவன் பொருளை எடுத்துக்கொள்ள கவனமாக இருக்கிறோம். சாமி சும்மா ஒரு வார்த்தை, இப்போ பிரதோஷம் அன்னைக்கு கோயிலில் இருக்கிற அனைத்து பொருளையும் அவர்கள் தேவையானால் எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு அசரீரி மட்டும் போட்டு பாருங்க, விட்டால் சாமியை பார்த்துட்டு போயிடுவான் நம்மாள். புரியுதா? ஆமாம், உற்சவமூர்த்தியெல்லாம் தோளில் வச்சு கொண்டு போயிடுவான். நேற்று சொன்னார் லைட்டா அப்படின்பா. அதனால சாமி நம்மெல்லாம் யாரில் இருக்கிறோம்? உபாயம் எல்லாம் ஒரு எதிர்பார்ப்பில் தான் போயிட்டு இருக்குது.
சாமி கடையும் பொண்ணும் பொருளும் இருக்குமல்லங்க.
ஆமாம், அதே எடுத்து சேர்த்து எடுத்து. ஆமாம், அதாவது உபாயம் கருதி தான் இந்த வழிபாடுகள் எல்லாம். அதனால தான் எய்தி வழிபடு, என்ன வந்து வழிபாடு நடக்கணும். ஆ, திருச்சதகத்தில் ஐம்பது முதல் அறுபது எழுபதாவது மந்திரங்களுக்குள்ளே போனீங்கன்னா இந்த அன்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். நின் வேண்டும் நின் கடற்கண் அன்பு, அது திருச்சதகத்தில் இருக்குது. அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா முன்னாலையும் பின்னாலையும் உண்மையான அன்பு எதுங்கிறத மாணிக்கவாசகர் சொல்வார். வேண்டும் நின் கடற்கண் அன்பு, வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் உபாயம், தம்மையெல்லாம் தொழ வேண்டி இரண்டாவது உபாயம். தேவர்கள் வந்து இந்திரலோகத்திலிருந்து பாரிஜாத பூவெல்லாம் கொண்டு வந்து பிரம்மாண்டமான வேள்வி வழிபாடு. மாணிக்கவாசகர் அந்த பக்கமாக போனவர் எட்டி பார்க்குறாரு. சிவபெருமானுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேக்கு, அப்படி மயங்கி நிற்கிறாரு பக்தர்களை பார்த்து. மாணிக்கவாசகர் அந்த சிவா கொஞ்சம் கவனமாக இருங்க, அவனும் சுயநலத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கானுவ, இவனும் எல்லாம் அரளிப்பூ தானே கொண்டு வரானுவ, பாரிஜாத மலர் வந்திருக்குன்னு நினைச்சிடாத, எல்லாம் பதவிக்கு ஆசைப்பட்டு பண்ணிட்டு இருக்கானுவ. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் தம்மையெல்லாம் தொழ வேண்டி. அப்ப இவர் கேட்டார், நீங்க எதுக்கு வழிபடுறீங்களாம்? பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவன். பிறக்கக்கூடாதுங்கிற ஒண்ணுக்காகத்தான் நான் வழிபாடு செய்கிறேன். அரளிப்புங்கிறதுனால எங்களை எல்லாம் விட்டுறாத, அவனுங்க பாரிஜாதமும் தருவான், அதுக்கு மேலேயும் தருவான், பதவி அதுக்கு மேலே கேட்பான், அசந்தா உன்னுடைய பதவியும் கேட்பானுவான், கொஞ்சம் கவனமா இருன்னு யார் எச்சரிக்கிறா?
அந்த மந்திரம். ம் எய்தி வழிப்படியில் இரண் இந்திரன் செல்வம் உண்டு. பார்த்தீங்களா? அதுல எதுவும் வருது, உபாயம் வருது. அபிராமி அந்தாதியில நிறைய உபாயங்களை பட்டர் சொல்லுவார். நீங்க உபாய வழிபாடு வேண்டாம்னு சொன்னீங்கன்னா நீங்களும் மயக்கம்தான் இருக்கும். எல்லா உயிர்களுக்குள்ளும் உபாய வழிபாடு, எனக்கு உபாயம் இல்லை இல்லைம்பாங்க. ஆனால் என்ன இருக்கும்?
இருக்கும்.
உபாயம் இருக்கும்,
இல்லைன்னு சொல்றவங்ககிட்ட நிறைய
அவங்ககிட்ட தான் நிறைய இருக்கும். ஆனால் அந்த உயிர் வந்து அந்த உபாய உபாயத்தை சொல்லுவது சாஸ்திரத்தினுடைய கடமை. உபாயத்தை சொல்லுவது சாஸ்திரத்தினுடைய கடமை. வாழை மரம் வச்சா வாழைத்தாறு தான் வரும்னா இப்போ ரெண்டு மாதம் ஆகும்ல, நம்ம வாழை இலை வருங்கன்னு சொல்லணும் அவங்ககிட்ட. அவங்ககிட்ட என்ன சொல்லணும்? வாழைத்தாறு வச்சிங்கன்னா வாழை இலை வரும் சார், வாழை நார் வரும் சார், வாழை கண்ணு வரும் சார். வாழைத்தாறு எப்போ வரும்? பத்து மாதம் கழிச்சு வராது. இப்போ சொன்னால் நம்ப மாட்டான். அவனுக்கு என்ன பயனை சொல்லணும்? இடைநிலை பயனை சொல்லணும். அது சாஸ்திரத்தினுடைய கடமை. இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வரும். நம்ம ஆள் வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு துணி எடுத்துட்டு ஒரு மஞ்ச ஒரு பைக்கு கை நீட்டுறான், இன்னொரு பை தாங்கன்னு கை நீட்டுறானல்ல. நம்ம நீட்டுவோன்னு தெரிஞ்சுதான் அவன் நம்மகிட்ட தள்ளுபடி அது இதெல்லாம் சொல்கிறான். இத்தனை ரூபாய்க்கு ஜாமான் வாங்கினால் இது இலவசம், அது இலவசம் சொல்கிறாங்கல்ல. அந்த இலவசம் தான் நம்மளை என்ன செய்யுது? ஈர்க்குது. அவன் அந்த இலவசத்தை யார் மேலே ஏற்றுறாங்கிறது நமக்கு என்ன செய்யாது? தெரியாது, நமக்கு தெரியாது. எங்கள் உறவினர் நிறைய பேர் வசந்தன் கோல மேனேஜர் அந்தந்த போஸ்ட்டில் இருக்கிறானுங்க. என் எங்கள் தம்பியே மேனேஜராக இருந்தார் வசந்தன் கோலை. எங்கள் ஊருக்காரர் தானே அவர், வசந்தன் கோக்காரரு. அப்போ என் த எங்கள் தம்பி சொல்லுவான், அவர் நேரடியாக நம்ம அண்ணாச்சியை பார்த்துட்டு வேலை கேட்டுடலாம், இவனு வியாபாரிகள்லாம் இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஏமாத்துவான், நேரே வசந்தனுக்கு மேனேஜர்கிட்ட போவானா. ஒன்றா அவர் கூப்பிட்டு சொல், தம்பி நம்ம ஊருக்காரர் பார்த்து போடுங்க பாரான். அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் சேர்த்து சொல்லிட்டு குறைப்பானுலாம்.